Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் இரண்டாவது பாடமான மின்னோட்டவியல் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் கார்பன் மின்தடையாக்கிகள், மின் ஆற்றல், மின் திறன், மின்தடை, வெப்பநிலை எண் இதை பற்றிலாம் பார்த்துருந்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மின்கலன்கள், அடுத்து மின்கல தொகுப்புகள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ மின்கலன்கள் என்பது நமக்கு தெரியும். இது என்ன பண்ணும் அப்படின்னா வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம். ஏன்னா மின்கலன்லேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மின் ஆற்றல் பெறப்படுகிறது. அந்த மின் ஆற்றல் எதன் மூலமாக பெறப்படுகிறது அப்படின்னா அந்த மின்கலன் உள்ளே இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வினை புரிந்து நமக்கு மின் ஆற்றலை தருகிறது. அப்போது மின்கலன்களுடைய வேலை அப்படின்னு சொல்லும்போது வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடிய ஒரு கருவி. இப்போ இதில் இதோட அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா மின்கலன்லையுமே இந்த மாதிரியான ஒரு பொதுவான அமைப்பு தான் இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு மின் பகுளி இருக்கும். சரிங்களா? இந்த திரவத்தை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மின் பகுளின்னு சொல்லுவோம். இந்த மின் பகுளி திரவத்துக்குள்ள இரண்டு மின் தண்டுகள் வைக்கப்பட்டிருக்கும். ஒன்று நேர்மின் முனையாக எடுத்துப்போம், ஒன்று எதிர்முனையாக எடுத்துப்போம். இந்த மாதிரி இரண்டு மின் தண்டுகள் மின் பகுளியில் மூழ்க இருக்குமாறு வைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இதுதான் ஒரு பொதுவான மின்கலத்தோட அமைப்பு. எந்த ஒரு மின்கலம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் கண்டிப்பாக மின் தண்டுகள் காணப்படும், மின் பகுளி காணப்படும். இப்போ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், மின்கலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக மின்கல தொகுப்பு, அதாவது பேட்டரினா என்ன? சாதாரணமாக ஒரே ஒரு மின்கலன் மட்டும் இருந்துச்சுன்னா அதை மின்கலன் சொல்லுவோம். மின்கல தொகுப்புனா நிறைய மின்கலன்களை இணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ நம்ம வீட்டிலேயே ரிமோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மின்கலம் பயன்படுத்த மாட்டோம், அதோட ரெண்டு மின்கலன்களாக பயன்படுத்துவோம். சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் இரண்டு மின்கலன்களை ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி பயன்படுத்துவீங்க. இப்போ இந்த மொத்த அமைப்பு நம்ம என்ன சொல்லுவோம், பேட்டரி அப்படின்னு சொல்லுவோம், மின்கல தொகுப்பு. சரிங்களா? இப்போ இதில் இந்த மின்கலனில் எலக்ட்ரான்கள் எப்படி இயங்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு மின் சுற்று வழியே எலக்ட்ரான்கள் பாயும். இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா இதில் எதிர்முனை, இதில் இந்த இரண்டு முனைகளுக்கு இடையே ஏதோ ஒரு சாதனத்தை நம்ம இணைக்கிறோம். சரிங்களா? இணைக்கிறோம். இப்போது இந்த எதிர்முனையில் இருந்து எலக்ட்ரான்கள் நேர்முனையை நோக்கி பாயும். சரிங்களா? இந்த வெளி சுற்று மூலமாக தான் பாய முடியும். இப்போது இந்த மின்கலன் எப்படி இந்த இரண்டு முனைகளுக்கு இடையே உள்ள எலக்ட்ரான்களை இயங்க வைக்கிறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த வேதி வினைகள் புரிந்து இந்த இரண்டு மின் தண்டுகளுக்கு இடையே ஒரு வலிமையான மின்னழுத்த வேறுபாட்டை உருவாக்குது. அப்போ இங்கே அதிக மின்னழுத்தம் இருக்குது, இந்த கார்பன் தண்டில் அதிக மின்னழுத்தம் இருக்குது, இங்கே குறைவான மின்னழுத்தம் இருக்குது. இப்போ எலக்ட்ரான்கள் எப்போது என்ன பண்ணும், குறைவான மின்னழுத்தத்திலிருந்து அதிகமான மின்னழுத்தத்தை நோக்கி நகர்த்தும். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த இரண்டு முனைகளுக்கு இடையே இணைக்கப்பட்ட கடத்தியில் உள்ள எலக்ட்ரான்கள் மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸை நோக்கி இயங்க ஆரம்பிக்குது. இதை மட்டும்தான் இந்த மின்கலம் செய்து. மின்கலனே எலக்ட்ரான்களை உற்பத்தி செய்யாது. மின்கலனோட வேலை என்ன அப்படின்னா, இந்த இரண்டு தண்டுகளுக்கு, மின் தண்டுகளுக்கு இடையே மின்னழுத்த வேறுபாட்டை உருவாக்கும். இந்த மின்னழுத்த வேறுபாட்டின் காரணமாக இந்த முனைகளுக்கு இடையே இணைக்கப்பட்டுள்ள கடத்தியில் உள்ள எலக்ட்ரான்கள் இயங்க ஆரம்பிக்கிறது. சரிங்களா? அப்போது இந்த ரெண்டு தண்டுகளும் எப்போதுமே என்ன இருக்கும், மின்னழுத்த ஒரு குறிப்பிட்ட மின்னழுத்த வேறுபாட்டில் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மின்னழுத்த வேறுபாட்டை உருவாக்குறது என்னென்னா இந்த வேதிவினைகள். சரிங்களா? இப்போ நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெவ்வேறு வகையான மின்கலன்கள். இதை நம்ம வணிக ரீதியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடுகள்லையுமே இதை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போது இந்த மின்கலனுடைய மின் இயக்கு விசை EMFனு சொல்லுவாங்க, அதுவும் அகமின்தடை, இது ரெண்டும் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல மின் இயக்கு விசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மின்கலனோட இரண்டு முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு, அதைத்தான் என்ன சொல்கிறோம், மின் இயக்கு விசை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது புற சுற்றில் மின்னோட்டமே பாயக்கூடாது. அதாவது இந்த இரண்டு முனைகளுக்கு இடையே எந்த ஒரு மின் சாதனங்களையும் இணைக்காமல் இருக்கும் பொழுது இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாடை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மின் இயக்கு விசை சை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு மின்கலனோட இரண்டு முனைகளையும் ஒரு அதை மல்டிமீட்டர்னு சொல்லுவாங்க, மின்கலனின் மின் இயக்கு விசையை அளவிடக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவி மூலமாக அளவிடுறாங்க. 1.595 வோல்ட் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. சரிங்களா? இதுதான் இந்த மின்கலனின் இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாடு. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மின் இயக்கு விசை சை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். இப்போது நார்மலாக நமக்கு இந்த மின்கலனின் இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாடும் மின் இயக்கு விசையோட மதிப்பும் எப்படி தான் இருக்கணும்னா சமமாக தான் இருக்கணும். சரிங்களா? உண்மையிலே நடைமுறையில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு மின்கல தொகுப்பின் மின் முனைகளுக்கிடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடும் அதோட மின் இயக்கு விசையும் எப்படி தான் இருக்கணும், சமமாக தான் இருக்கணும். ஆனால் உண்மையில் அப்படி இருக்காது. எதனால் இப்படி வேறுபாடு வருது, மின் இயக்கு விசைக்கும் மின்னழுத்த வேறுபாட்டுக்கும் ஏன் இந்த வேறுபாடு வருது அப்படின்னா, இந்த மின்கலனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த மின்பகுளி திரவத்தில் உள்ள எலக்ட்ரான்கள் இயங்கும் பொழுது இந்த மின்பகு திரவம் என்ன பண்ணும்னா அந்த எலக்ட்ரான்களை இயங்க விடாமல் தடுக்கும். அதனால் ஒரு மின் தடை ஏற்படுகிறது. இந்த மின் தடையை நம்ம என்னன்னு சொல்கிறோம், அக மின் தடை. ஏன்னா இந்த மின் தடையானது மின்கலனுக்கு உள்ளேயே ஏற்படுவதால் இந்த மின் தடையை நம்ம என்னன்னு சொல்கிறோம், அக மின் தடை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஒரு லட்சிய மின்கல தொகுப்பு அதோட அகமின் தடையோட மதிப்பு எப்படி இருக்கும், சுழியாகத்தான் இருக்கும். சரிங்களா?
இப்போது அதே மாதிரி புதியதாக உருவாக்கப்பட்ட ஒரு மின்கலன், ஃப்ரெஷ்ஷாக ஒரு செல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த மின்கலனோட அகமின்தடை எப்போதும் குறைவாக தான் இருக்கும். அதோட பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க அகமின் தடை மதிப்பு அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அகமின் தடை மதிப்பு அதிகரித்து இந்த ரெண்டு தண்டுகளுக்கு இடையே மின்னழுத்த வேறுபாடே இல்லாத அளவுக்கு உருவாகிறோம். இப்போ தான் இந்த மின்கலனை நம்ம பயன்படுத்த முடியாத நிலைக்கு போயிடுது. சரிங்களா? அப்போ அது எப்போ அப்படின்னா இதோட பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு அகமின் தடை மதிப்பும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இப்போ இந்த ஒரு மின்கலனோட அகமின் தடை மதிப்பை எப்படி கணக்கிடலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அகமின் தடையை கணக்கிடுறோம். எதை பயன்படுத்தி கணக்கிடுறோம் அப்படின்னா வோல்ட் மீட்டரை பயன்படுத்தி கணக்கிடுறோம். இதே கேள்வியை இதுக்கு பின்னாடி நம்ம ஒரு மின்கலனின் அகமின் தடையை மின்னழுத்தமானியை கொண்டு கணக்கிடுவோம். இப்போ நம்ம வோல்ட் மீட்டரை வச்சு கணக்கிடுறோம். எப்படி கணக்கிடுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த படத்தில் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுறோம், ஒரு மின்கலன் எடுத்துக்கிறோம். அதோட மின் இயக்கு விசை சைன்னு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இப்போ இந்த படத்தில் சை மின்னியக்கு விசை கொண்ட மின்கலன் இருக்குது. அதோட இரண்டு முனைகளிலும் எதை இணைச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு ஆர் உயர் மின்தடை கொண்ட ஒரு வோல்ட் மீட்டரை இணைச்சிருக்காங்க. சரிங்களா? இதோட மின்தடை மதிப்பு மிக மிக அதிகமாக இருக்கும். இங்கே ஒரு ஆர்னு போட்டு ஸ்மால் ஆர் போட்டிருக்காங்க. இது வேற ஒன்றும் இல்லை, இந்த மின்கலனின் அகமின்தடையை குறிப்பிடுவதற்காக இப்படி குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையில் இந்த இடத்துல எந்த ஒரு மின்தடையாக்கியும் இணைக்கப்படலை. சரிங்களா? இந்த ஆறுங்கிறது அகமின்தடையை குறிக்கக்கூடியது. இந்த மின்கலனோட அகமின்தடை ஆர் அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை இப்படி காட்டியிருக்காங்க. உண்மையில் இந்த இடத்துல எந்த ஒரு மின்தடையும் இணைக்கப்படலை. இப்போ சாதாரணமாக அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு மின்கலனை எடுத்து அதோட இரண்டு முனைகளையும் வோல்ட் மீட்டரோட இணைக்கிறோம். அப்படி வோல்ட் மீட்டரோட இணைக்கும் பொழுது வோல்ட் மீட்டரோட மின்தடை நான் என்ன சொன்னேன், அதிகமான மின்தடை அப்படின்னு சொன்னேன். அப்போ வோல்ட் மீட்டர் மிக குறைந்த அளவு மின்னோட்டத்தை தான் எடுத்துக்கும். இது வழியாக மிக மிக குறைந்த அளவு மின்னோட்டம் தான் பாயும். அப்போது இது என்ன பண்ணும், வோல்ட் மீட்டர் எந்த அளவை காட்டும், இந்த மின்கலனின் மின்னியக்கு விசையோட மதிப்பை தான் இந்த வோல்ட் மீட்டர் அளவிடும். சரிங்களா? இப்போ வோல்ட் மீட்டர் காட்டக்கூடிய அளவு அப்படிங்கிறது மின்னியக்கு விசையோட அளவு தான். இப்போ தான் நான் என்ன பண்ணுறேன், இப்போ முதல்ல இது திறந்த சுற்றாக இருக்குது. ஏன்னா இதில் மின்னோட்டம் பெரிய அளவில் பாயாது. இதோட மின்தடை அதிகமாக இருக்கிறதுனால இது வழியாக மின்னோட்டம் பாயாது. இப்போது இந்த வோல்ட் மீட்டர் காட்டக்கூடிய மின்னழுத்த வேறுபாடானது மின் இயக்கு விசையின் மதிப்பாகத்தான் இருக்கும். இப்போ தான் நான் என்ன பண்ணுறோம், ஒரு புற மின்தடை ஆர் அப்படிங்கிறத வோல்ட் மீட்டருக்கு குறுக்காக நான் இப்போ இணைக்கிறேன். சரிங்களா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த மின்கலனிலிருந்து மின்னோட்டமானது வோல்ட் மீட்டர் வழியாக பாயாது. ஏன்னா இதோட மின்தடை அதிகமாக இருக்குது. அதை விட இது குறைந்த மின்தடையாக இருப்பதனால என்ன ஆகும், மின்னோட்டம் இது வழியாக இப்போ பாய ஆரம்பிக்குது. அப்போ ஆர் என்கிற மின்தடை வழியாக மின்னோட்டம் பாயும் பொழுது ஆருக்கு குறுக்கே ஒரு மின்னழுத்த வேறுபாடும் உருவாகிறது. இந்த மின்னழுத்த வேறுபாடு எப்படி எழுதிக்கலாம், வி அப்படின்னு எழுதிக்கிறோம். இதோட மதிப்பை ஐஆர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இதுதான் ஆர் என்கிற மின்தடையாக்கியின் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு. சரிங்களா? இப்போ வோல்ட் மீட்டர் காட்டக்கூடிய மின்னழுத்த வேறுபாடும் இதோட மின்னழுத்த வேறுபாடும் சமமாக இருக்காது.
சரிங்களா? ஏன் அப்படின்னா அகமின் தடை காரணமாக. அப்போது வோல்ட் மீட்டர் காட்டும் வியோட மதிப்பு, இந்த மதிப்பானது இந்த சையோட மதிப்பை விட எப்படி தான் இருக்கும்? கண்டிப்பாக குறைவாகத்தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த எந்த அளவுக்கு குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ வோல்ட் மீட்டர் காட்டக்கூடிய மின்னழுத்த வேறுபாடை வின்னு எடுத்துப்போம். இதுவும் மின்னியக்கு விசையோட மதிப்பும் மின்கலனின் மின்னியக்கு விசையும் சமமாக இருக்காதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ இதில் எது அதிகமாக இருக்கும் அப்படின்னா மின்னியக்கு விசையோட மதிப்பு தான் அதிகமாக இருக்கும், சையோட மதிப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்போது ரெண்டும் ஈக்குவல் ஆகணும்னா என்ன பண்ணணும்? V is equal to psi minus IR அப்படிங்கிற இந்த டேம் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு டேம் அதிலிருந்து மைனஸ் பண்ணிட்டோம்னா ரெண்டு எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இதிலிருந்து ஐஆரோட வேல்யூ எனக்கு வேணும் அப்படின்னா IR is equal to psi minus V. ஓகேங்களா? இப்போ இந்த சமன்பாடையும் ஏற்கனவே நம்ம V is equal to ஐஆர்னு ஒரு சமன்பாடு கண்டுபிடிச்சோம். ரெண்டையும் என்ன பண்ணுறோம்? டிவைட் பண்ணுறோம். வகுக்கும் போது இதில் உள்ள ஐயும் இந்த ஐயும் கேன்சல் ஆயிடுது. அப்போ இங்கே ஆர் இருக்கும், இந்த ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த கேபிட்டல் ஆர் அந்த சைடு போயிடும். போயிட்டுனா இங்கே மல்டிப்ளேஷனில் வந்துடுது. அப்போ small r is equal to psi minus V divided by V into R. இதில் சை we are மதிப்பெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு அகமின் தடையோட மதிப்பை தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இதை பயன்படுத்தி திறன் எப்படி ஒரு மின் சுற்றுக்கு அளிக்கும் திறனுக்கான கோவையையும் கணக்கிட போகிறோம். இப்போ திறன் is equal to நமக்கு தெரியும் P is equal to VI. விக்கு பதிலாக இங்கே என்ன போடுறோம்? Psi. Power is equal to VI. இது பேசிக் ஃபார்முலா. இதில் விக்கு பதிலாக என்ன போட்டுக்கிறோம்? சைங்கிறத பிரதியிடுறோம். இப்போ சை ஐ, இதுதான் பவர். இப்போ சையோட வேல்யூ நமக்கு ஆல்ரெடி தெரியும், we plus IR. எதுல இருந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஈக்குவேஷன்ல இருந்து கண்டுபிடிச்சிங்கன்னா சைக்கு பதிலாக we plus IR கிடைக்கும். இன்ட்டு ஒரு ஐ இருக்கும். அந்த ஐயை கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். உள்ளே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா விஐ ப்ளஸ் ஐஆர்னு இருக்கும். சரிங்களா? இப்போது இதான் நமக்கு பியோட வேல்யூ. இப்போ சைக்கு பதிலாக அந்த மதிப்பை பிரதியிட்டாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணலாம்? இந்த விக்கு பதிலாக ஐஆருங்கிறது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கிறோம், இதை பிரதியிட்டுக்கலாம். ப்ளஸ் இந்த ஐஆர் அப்படியே வரும்.
இன்ட்டு ஒரு ஐ இருக்கும். ஸோ அந்த ஐயை உள்ளே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இங்கே ஒரு I squared R plus I squared R அப்படின்னு சொல்லி பவர் இந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? ஓகே, அப்போது ஒரு மின்கலன் அப்படிங்கிறதோட அக மின்தடையை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இதான் அதுக்கான formula. R is equal to psi minus V divided by V into R. சரிங்களா? அடுத்ததாக இதை பயன்படுத்தி கணக்குகள் கேட்பாங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 12 வோல்ட் மின்னியக்கு விசை கொண்ட மின்கல தொகுப்பு 3 ஓம் மின்தடையாக்கியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அப்போது மின்னியக்கு விசையோட மதிப்பு சையோட மதிப்பு கொடுத்துட்டாங்க, 12 வோல்ட்டுன்னு கொடுத்துட்டாங்க. 3 ஓம் மின் தடையாக்கியுடன் இணைக்கப்பட்டுள்ளது, ஆரோட மதிப்பும் 3 ஓம்னு கொடுத்துட்டாங்க. சுவிட்சில் பாயும் மின்னோட்டம் 3.93 ஆம்பியர், ஐயோட மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எனில் மின்கல தொகுப்பின் மின் முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு மற்றும் அக மின்தடை ஆகியவற்றை கணக்கிடுக. அடுத்து மின் கல தொகுப்பு அளிக்கும் திறனையும் மின் தடையாக்கி பெறும் திறனையும் கணக்கிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல மின்னழுத்த வேறுபாடு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மின்னழுத்த வேறுபாட்டுக்கு formula V is equal to IR. ஐயோட மதிப்பு 3.93 இன்ட்டு ஆரோட மதிப்பு 3, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 11.79 வோல்ட். இதுதான் அந்த மின்கலனின் இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டோட மதிப்பு. நல்லா கவனிங்க, இந்த மின்னழுத்த வேறுபாட்டோட மதிப்பு எதோட குறைவாக இருக்குது? மின்னியக்கு விசையோட மதிப்பை விட குறைவாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அகமின்தடை காரணமாகத்தான். அடுத்ததாக என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? அகமின்தடையை கணக்கிடுக. அப்போ அகமின்தடைக்கு ஃபார்முலா டேரெக்டாக தெரியும். R is equal to psi minus V divided by V into R. சையோட value 12, வியோட value 11.79 divided by 11.79 into ஆரோட வேல்யூ 3, மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 0.05 ஓம். இதுதான் அகமின்தடையோட மதிப்பு. அடுத்து மின்கல தொகுப்பு அளிக்கும் திறன், மின்னோட்டத்தையும் மின் இயக்கு விசையையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு மின்கல தொகுப்பு அளிக்கும் திறன் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 47.1 வாட்னு கிடைக்குது. மின் தடையாக்கி பெறும் திறன்னா I squared R, இந்த ஃபார்முலா பயன்படுத்தணும். இப்போ மின்னோட்டத்தோட மதிப்பு 3.93 into 3.93 into ஆரோட வேல்யூ 3 போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? 46.3 வாட். அப்போது மின்கல தொகுப்பு அளிக்கும் திறன் இவ்வளவு, மின் தடையாக்கி பெறும் திறன் 47 தான். அப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட வேறுபாடு இந்த 0.8 வாட் அப்படிங்கிறது என்ன ஆகுது? இதுதான் நமக்கு எதாவது மாறிடுது, அகமின் தடைக்கு அளிக்கப்படுறது. சரிங்களா? இந்த திறன் தான் அகமின் தடைக்கு அளிக்கப்படுகிறது. ஸோ இந்த திறனை நம்மளால் என்ன பண்ண முடியாது, திரும்ப பெற முடியாது. சரிங்களா? ஸோ இப்போது இந்த பதிவில் நம்ம தெளிவாக இதெல்லாம் பார்த்தோம். மின்கலன்கள்லாம் என்ன, அகமின் தடைனா என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதற்கு அடுத்தடுத்த பதிவுகளில் மின்கலன்கள் தொடர் இணைப்பில் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கும் போது அவற்றின் தொகுபயன், மின் இயக்கு விசையோட மதிப்பு என்ன, மின்னோட்டத்தோட மதிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பகுதியில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.